Hi friends, welcome back to my channel Jimkatti. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு பதிவோடு தான் வந்திருக்கேன். அப்படியே நம்மளோட ஜிம்காட்டி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா செல்ஃப் மோட்டிவேஷன், அப்புறம் வந்து மணி எப்படி சேவ் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றின டாபிக்ஸ்லாம் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை வந்து ஒரு பல சூழ்நிலைகளை வந்து ஒரு சில பேர் வந்து எதுக்காக வந்து நம்மளை வந்து அவாய்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ரீசனே நம்மளுக்கு தெரியாமே இருக்கும். அந்த காரணம் என்ன தெரியுமா? அதுக்கான ஒரு ஒரு பெரிய ஒரு காரணம் இருக்குது. அது வந்து உங்களோட குணம்தான். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஒருவர் வந்து திறமையாக வந்து செயல்பட்டு நல்ல செல்வாக்கை பெறுறதை வந்து பார்த்து நாம் வந்து அவரை போல் பேர் எடுக்கணும் முடியலையே அப்படிங்கிற ஆதங்கத்தில் வந்து வந்து ஒரு சில பேர் என்ன செய்யறாங்க என்ன தெரியுமா? அவர் என்ன சாதனை செஞ்சுட்டாரு, அந்த வேலையை என்கிட்ட இருந்துச்சுன்னா இதை விட நான் சிறப்பாக செஞ்சுருவேன், அவருக்கு என்ன தெரியும், ஏதோ அதிர்ஷ்டம் ஒரு பக்கம் இருக்குது, அதனால வந்து நல்லா இந்த காலத்தில் வந்து அவரோட தொழிலில் வந்து முன்னேறிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து மட்டம் தட்டுறதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேருக்கு வந்து ரொம்ப பிரியமாக வந்து இருக்கும். இந்த குணம் இருக்கிறவங்க வந்து எதையுமே வந்து சரியாகவே செய்ய முடியாதுங்க. கடுமையாக உழைச்சி திறமையாக செயல்பட தகுதி இருந்தாலும் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள எல்லா இடத்துலையுமே அவாய்ட் பண்ணுவாங்க. இதனால வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து உங்களோட பிஸ்னஸ்லேயும் வந்து வளர்ச்சி அடைய முடியாது. வாழ்க்கை தரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வந்து கீழே போயிடும். அதனால வந்து பிறரோட திறமையை வந்து மதிக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் இவ்வளவு சிறப்பாக வந்து செயல்பட்டு செல்வாக்க பெறுகிறவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அவருடைய திறமைக்கும் நம்மளுடைய திறமைக்கும் உள்ள வேறுபாட்டை அறிஞ்சு நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா நம்மளை தேடி வந்து 4 பேர் வருவாங்க. நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா திறமையை வந்து வளர்த்துக்கணும். மற்றவங்களோட திறமையை பார்த்து நம்ம எப்பவுமே வந்து குறைவாக வந்து எடை போடக்கூடாது. திறமையுடன் கூடிய உழைப்புக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே வந்து வெற்றி இருக்குது. மற்றவர்களோட திறமையை வந்து மதிக்காமல் தன்னுடைய திறமைக்கு முன்னால் இவர் என்ன செய்திட முடியும் அப்படிங்கிற ஒரு கௌரவம், அந்த ஆணவம் வந்து நம்மளுக்கு வந்துருச்சு அப்படின்னா அது வந்து ரொம்பவுமே ஒரு பெரிய ஆபத்தை வந்து நம்மளுக்கு வந்து விளைவிச்சிரும். தொழிலில் திறமை அப்படிங்கிறது வந்து ஒரு ரொம்ப முக்கியம். திறமை இல்லாமல் வந்து மற்றவரை வந்து திறமையை அதாவது அவங்களோட திறமையை வந்து குறை கூறணும் அப்படின்னா அதில் எந்த பலனுமே கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கிற மறைஞ்சிருக்க திறமையை வந்து கண்டுபிடிச்சு வெளிக்கொண்டு செயல்படணும். அந்த திறமையை வந்து நம்மளோட தனித்தன்மையை வந்து மாற்றிட்டு செயல்படுத்தணும். ஒருவர் வந்து ஒரு பொருளை வந்து நல்ல முறையில் வந்து தயாரித்து அதில் வந்து பார்த்திங்கன்னா சன்மானத்தை வந்து வாங்கிட்டு இருப்பார், சம்பளம் வாங்கிட்டு இருப்பார். நாம் வந்து அந்த பொருளை பார்த்து அதை விட வந்து மிக சிறப்பாக வந்து தயாரிக்கணும். ஆனால் அவர் கொடுக்குற விலையை விட அதுக்கான கம்மியான விலையில வந்து நாம் அந்த பொருளை வந்து சேல்ஸும் பண்ணணும். அப்படிங்கிற திறமையும் உழைப்பும் வந்து நம்ம வந்து கொண்டு வந்தோம் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற அந்த திறமை வந்து கண்டிப்பாக வந்து வெளிப்படும். கை நிறையா வந்து பணமும் வந்து சம்பாதிக்கலாம். அதை விடுத்துட்டு பிறரோட திறமையை வந்து நம்ம எப்பவுமே வந்து குறை கூறக்கூடாது. ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு நல்ல வந்து திறமை இருக்குன்னா அவரை நீங்கள் கண்டிப்பாக புகழ்ந்து பேசுங்க. அப்படி பேசினாதான் வந்து நம்மள்கிட்ட இருக்கிற அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாமே வந்து போகும். அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா அதை விட சிறப்பாக நம்மளால் வந்து செஞ்சு கொள்ள முடியும் அப்படிங்கிற திறமையும் வந்து நம்ம வளர்த்துக்கலாம். மற்றவரோட திறமையும் புகழும் அவங்கள வந்து புகழும்போது வந்து பார்த்திங்கன்னா, நம்முடைய மனதில் வந்து சந்தோஷமும், அது மட்டும் இல்லாமல் நம்ம மீதான நம்மளுக்கே வந்து ஒரு நல்ல மதிப்பும் ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. உணர்ச்சி வசப்பட்டு ஆணவம் கொள்றதுனால வந்து பார்த்திங்கன்னா, மனம் வந்து உடைஞ்சு போயிடுங்க. மனம் வந்து சிதறாமல் மனசை வந்து ஒரே நிலைமையில வச்சிங்கன்னா பெரிய பெரிய காரியங்களை வந்து நம்மளால் சாதிக்க முடியும். மற்றவங்களோட ஒத்துப்போக முடியாத அந்த ஆணவத்தன்மை வந்து நம்மளோட இருந்துச்சு அப்படின்னா, எதிர்காலத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சியின் ஒரு எல்லையில் வந்து காலடி எடுத்து வைக்கவே நம்மளால் முடியாது. என்னதான் கடுமையாக நீங்கள் வந்து உழைச்சாலும் நம்மகிட்ட இருக்கிற பண்பும் பணிவும் இல்லை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, கர்வமே வந்து உழைப்புக்கு வந்து எதிரியாகிடுதுங்க. பழுத்த மரத்தை வந்து பார்த்திங்கன்னா நாடி பறவைகள் வந்து வர்றது போல் பண்பாலும் அன்பாலும் வந்து பிறரை கவரணும். ஆணவ போக்கை வந்து அடியோடு அழிச்சிட்டு அன்போட வழி நடந்தீங்க அப்படின்னா அமைதியை பெறுவதுதான் வந்து சிறந்த வழியாக இருக்கும். நம்ம வந்து நம்ம தான் பெரியவங்க, நம்ம தான் வந்து ஒரு நம்மளால தான் எல்லாமே செய்ய முடியும் அப்படிங்கிற ஆணவம் வந்து நம்மக்கிட்ட எப்போவுமே இருக்கக்கூடாது. உங்கள்கிட்ட பக்கத்தில் இருக்கிறவங்களே வந்து பார்த்திங்கன்னா நல்ல வந்து தெளிவான ஒரு குணத்தோடு இருக்காங்க, நல்லா வந்து அன்பாக எல்லார்கிட்டையும் பழகுறாங்கன்னா நாம் வந்து அவங்கள பாராட்டணும். முடிஞ்ச வரைக்கும் நாமளும் அதே மாதிரி அன்பாகவே நடந்துக்கலாம். ஏன்னா அன்பாக இருக்கிறவங்கள தான் வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலைகளில் நம்மளை மற்றவங்க எல்லாருமே வந்து விரும்ப ஆரம்பிக்கிறாங்க. நம்மளோட குணத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாற்றிக்கலாம். இது போன்ற பதிவுகளுக்கு நம்மளோட சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். அப்படியே நம்ம ஜிம்காட்டி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய்.